வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டைலில் கத்திரிக்காய் கிரேவி தான் ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கிறேன்னு பார்க்கலாமாங்க. மீடியம் சைஸ் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி பார்த்தாலும் 300லேருந்து 400 கிராம் அளவுக்கு இருக்குது. வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள், 4 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீர் சில்லி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கடுகு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், தேங்காய் வந்து கட் பண்ணது பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அதே மாதிரி நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம வந்து பாத்திரம் வச்சாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இந்த காஞ்ச மிளகா, காஷ்மீர் சில்லி, மல்லி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த கால் டீஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த வேர்க்கடலை, எள் நல்லா வறுத்து இதை நல்லா ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் போட்டு பொடியாக்கி எடுத்துன்னு வரணும். இந்த ஒரு டீஸ்பூன் மிளகு இதை சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்து இதை பொடி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் கிரேவி நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம அந்த கிரேவி செய்யும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைல் தான் இது பார்த்தீங்கன்னாக்கா. நான் என்னென்ன போடுறேன்னா இதே அளவுக்கு நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி நல்லா வறுத்துருச்சு, எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வேண்டியது தான். மசாலா பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை இப்படி பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நம்ம ஏற்றிக்குவோம். நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஏற்ற வேண்டியது தான்.
இதே மாதிரி இந்த 6 கத்திரிக்காயும் நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த தேங்காய், வேர்க்கடலை, மிளகு எல்லாமே பற்றி நம்ம பொடி பண்ணி வச்சதை உள்ளே ஸ்டஃப் பண்ணியாச்சு. எல்லா கத்திரிக்காயிலையும் எல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. இதை எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் இதை செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு. இதை நம்ம நல்லெண்ணெய் செஞ்சால் தான் ரொம்ப ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். ஏன்னா நல்லா காஞ்சிட்டு இப்போ கடுகு, இந்த சோம்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருந்தோம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கடுகு சோம்புலாம் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிடணும். வதக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை இதில் ஆட் பண்ணணும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ மீதி பொடி இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எள், வேர்க்கடலை, இந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாம் ஆட் பண்ணதால் நல்லா வாசனை கம கம கமன்னு வருது பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு இதை வேக வைக்கணும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகிடுது. பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து நான் ஒரு தடவை கிண்டி பார்த்தேன். இப்போ அதுக்கப்புறம் மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை மூடி வந்து நல்லா கிரேவி வந்துடுச்சு பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை இதை சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டா நம்ம ஆந்திரா ஸ்டைலு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.
நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு தான் நான் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு கிரேவி செஞ்சுருக்கேன். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதை நம்ம எந்த விதத்துலையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நான் என்னென்ன அளவில் நான் வறுத்துட்டு பொடி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக வரும். அப்படியே வீடே மணக்குது பார்த்தீங்கன்னா வாசனை. அதில் ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். நம்ம அப்படியே கம கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா. சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.